அடிக்கடி போயிட்டு வரார் எந்த போடுறீங்களா எந்த போடுறீங்களா நான் கேரளாவுக்கு போனேன் ரெண்டு நாள் சிகிச்சை பெற உடனே பெரிய ஏ ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர் இங்க அமைச்சரவை கூட்டம் நடந்துட்டு இருக்குது அதுல கலந்துக்கல லண்டன் போனார் பத்திரிகையில் போட்டீங்களா ஊடகத்தில் போட்டீங்களா சிந்திச்சு பாருங்க அண்ணா திமுக தும்புனா போதும் இரும்புனா போதும் விவாதம் மேடம் அண்ணா திமுக கட்சி லீடா ஊடகமே ஓடாதாட்டு இருக்குது பத்திரிகைமே விற்காதாட்டு இருக்குது எப்ப பார்த்தாலும் அண்ணா திமுக பற்றி தான் எழுதுறீங்க அண்ணா திமுக பற்றி தான் செய்தியை வெட்டிட்டு இருக்கிறீங்க இது நல்லதல்ல உண்மையான செய்தி வெளியிட நான் போராட்டம் ஆனா பொய் செய்தி வெளியிடாதீங்க அவதூறு செய்தி வெளியிடாதீங்க அருள் கூர்ந்து சிந்திச்சு பாருங்க இன்னைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சுட்டு இருக்குது இருபது நாட்கள் ஆறு பாலியல் கொடுமை இரண்டு நாட்கள் இருபது நாள் நடந்து இருக்குது அதுக்கு ஏதாவது ஒண்ணுமே கிடையாது அரசாங்கம் இருக்கின்ற பொழுது என்னை எதிர்கட்சிக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எங்கள் ஆட்சி மீது குற்றம் சுமத்துறீங்க சிந்திச்சு பாருங்க நாங்கள் பொய் செய்து வெளியிட வேண்டும் சொல்லல கட்சிக்கு நடக்கின்ற அவலங்களை நாட்டு மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க ரெண்டு பத்திரிகை இருக்குது ஒண்ணு தினகரன் பத்திரிக்கை மாமான்னு ஒரு ஒரு பகுதி இருக்கும் தினந்தோறும் அண்ணா திமுக பற்றி போலினா அந்த ஆசிரியருக்கு வைத்துள்ளி வந்துடும் திமுக செய்தி அதில் இருந்துகிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு செய்தி இருந்துகிட்டே இருக்கும் உண்மையில் பொய் செய்தி அவதொரு செய்தி வெளியிட்டே இருப்பாங்க இது நல்லதல்ல உண்மை செய்தி வெளியே நாங்கள் வரவேற்கிறோம் அதை நீ ஒரு கட்சிக்கு தாக்கு பிடிக்கிறீங்க நான் வேண்டான்னு சொல்லலை ஒரு கட்சி ஆதரிக்கிறீங்க வேண்டான்னு சொல்லலை ஆனால் எங்கள் கட்சி பெற்ற அவதூறாக செய்தி வெளியிடாதீர்கள் அது நல்லதல்ல பத்திரிக்கை தர்மத்திற்கு எதிரானது அதனால் இன்னொரு பத்திரிக்கை இருக்குது